அகில இந்திய
3 பேர் வராங்கன்னு
அகில இந்திய தகவல் மற்றும்
தகவல் மற்றும் சட்ட
சொன்னால் அவங்க என்ன
சட்ட முன்னணி
முன்னணி சென்னை தலைமை
பண்ணாங்க, 5 5 பேராக வந்துட்டாங்க.
பிறந்த நாள் நிகழ்ச்சி
அலுவலகத்தில்
5 5 பேருக்கும் உணவு கொடுத்தாங்க.
நிறுவனர் மாநில தலைவர்
நிறுவனர் மாநில தலைவர்
டாக்டர்
இரவு உணவு, காலை உணவு, மதிய உணவு
டாக்டர்
வன்னையார்
வன்னியார் ஏ.
மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வந்து இந்த
ரவி
ஏ.
ஐடி கார்டு ஃபைல் கொடுத்தாங்க.
அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தனது சகா
ரவி அவர்கள்
வந்தவங்களை ரிசீவ் பண்ணி
மாநில பொருளாளர்
PV.
அவங்கள
செந்தில்முருகன்
PV.
Night
மாநில பொருளாளர்
செந்தில்முருகன் அவர்களுக்கு
வருவாங்க, 12 மணிக்கு 1:30 மணிக்கெலாம் வருவாங்க.
அவர்களுக்கு சிறப்புரை ஆற்றினார்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்
ஏன்னா பல
அத்தருணத்தில்
கூறிய தருணம்.
மாவட்டங்கள்லேருந்து பஸ்ஸில் வரவங்க இருப்பாங்க, காரில் வரவங்க இருப்பாங்க,
மாநில நிர்வாகிகள்,
தலைமை அலுவலகம்
ரயிலில் வரவங்க இருப்பாங்க.
சென்னை மண்டல தலைவர் உடன் மாவட்ட
அத்தனை பேரையும் அழைச்சி இரவு பகல் பார்க்காம
மாநில நிர்வாகிகள்,
தலைவர்கள்,
அவங்களுக்கு உணவுன்னு சொல்லாமல் கொடுக்குறாரு. அந்த டைமில்
மாவட்ட
நிர்வாகிகள்
12 மணிக்கு உணவு,
தலைவர்கள்,
மற்றும் உறுப்பினர்கள்
யாருமே வந்து சாப்பிடாம
வட்ட தலைவர்கள்.
அனைவரும் கலந்து சிறப்பித்தனர்.
கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்சியஸ் இருந்து எல்லாருக்கும் அந்த உணவை கொடுத்து, பகல் காலையில் எழுந்து ஆட்டோவில் வரவங்க, இங்கேருந்து ஒரு நம்ம மீட்டிங் நடத்துகிற ரூம்லேருந்து மீட்டிங் நடத்துகிற தொலைவு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்.
உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து சிறப்பித்தனர்கள்.
அப்போ அந்த காரை அரேஞ்ச் பண்ணி ஆட்டோவை அரேஞ்ச் பண்ணி எல்லாரையும் பக்குவமாக அங்கே எடுத்துன்னு வந்து சேர்க்குற வரைக்கும் நம்முடைய பொருளாளருடைய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கும். உட்காருங்க, பேசுவாங்க, உட்காருங்க. இந்த நிகழ்ச்சியில் அவருடைய பங்களிப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மிகப்பெரிய பங்களிப்பு. அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு. நான் சொல்றது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். பொருளாளரை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா மற்றவங்களும் செய்யலையா அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. மற்றவர்களும் இணைந்து செஞ்சாங்க, எல்லாருமே இணைந்து செஞ்சாங்க. அவரவருடைய பங்களிப்பு அவருடைய திறமைகளை எல்லாருமே பண்ணாங்க. பொருளாளரும் வந்து அதில் ஈடுபாடோடு செஞ்சார். என்ன ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா ஒரு நிர்வாகியாக இருந்து அதை எப்படி செயல்படுத்தணும், எப்படி பணியாற்றணும், வரக்கூடியவங்களை மனம் கோடாமல் எப்படி அவங்கள எடுத்துகிட்டு போய் அவங்க வீடு திரும்புகிற வரைக்கும் அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற அந்த பண்பாடு இருக்கு இல்லைங்களா? அந்த பண்பாடுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாநில பொருளாளர் திரு PV. Senthil Murugan. அவர் சொல்லுவாங்க, நிறைய தொழிலதிபர் அது இதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அவர் தொழிலதிபர் ஆனார்ன்றது தான் நமக்கு தெரியும். அவருக்கு பணம் இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும். இன்றைக்கும் லட்சக்கணக்கில் அவருக்கு வருமானம் வருதுன்றதும் தெரியும். ஆனால் இதுக்கு உழைப்பு எங்கே இருந்தது? அவருடைய உழைப்பெல்லாம் நான் கண்ணால் பார்த்தவன். 4 மணிக்கு எழுந்து காய்கறிகளை வாங்கிட்டு வந்து அதுக்கு அந்த அதாவது உங்களுக்கு தெரியும், ஒரு ஹோட்டல் நடத்துறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தொழிலாளி எப்படி ஏமாற்றுவான், கொஞ்சம் அப்படி போச்சுன்னு வச்சுங்க, 2 பாக்கெட்டை தூக்கி எண்ணெயை தூக்கி கால்வாயில் ஊற்றிடுவான், எதையோ ஒரு தூக்கி அப்படி உள்ளே போட்டுருவான். ஆனால் அதெல்லாம் பார்க்கல, முழு உழைப்பு, இரவு பகல் பார்க்கல. அவர் நைட்டு போய் தூங்குறதுனா 1 மணி, எழுந்துக்கிறது 4 மணி. அப்போ உறக்கன்றது என்னவா இருக்கும்? அந்த உறக்கத்தில் எவ்வளோ சிந்தனை இருக்குன்னு பாருங்க, தூக்கமே வராது. இவ்வளோ தியாகம் பண்ணி தான் அவர் தொழிலதிபர்.
ஏதோ கள்ள நோட்டு அடித்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி அவர் ஏதோ ஒரு தொழிலதிபர்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. உழைப்பால் உயர்ந்தவர். அந்த உழைப்பு தான் அவர் வந்து ஒரு தொழிலதிபராக மாற்றிருக்கு. இறைபக்தி உடையவர். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 1ஆம் தேதி ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி 1ஆம் தேதி எனக்கு உண்மையிலே எனக்கு அதான் கணக்கில் போகிறாருன்னு நினைக்கிறேன் நான். 1ஆம் தேதி வந்து நேராக கருமாரியம்மன் கோயிலில் போயிட்டு விழுந்துருவார். இன்னைக்கு காலையில் கூட போயிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஆமா, போயிட்டு.
போயிட்டு அந்த கடவுளெல்லாம் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வருவார். எல்லா நற்பணிகளையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், ஒரு பொருளாளர் நமக்கு கிடச்சிருக்கார், நம்ம இயக்கத்துக்கு கிடச்சிருக்கார் அப்படின்னா மிக சந்தோஷமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு பொருளாளர் நீடூடி நீடூடி எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று எல்லாத்தையும் விட நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக அவருடைய குடும்பத்தாரோடு, பிள்ளைகளோடு, உறவினர்களோடு, குறிப்பாக நம்முடைய இயக்கத்தோடு அன்போடு ஒரு பணியாற்றக்கூடிய ஒரு எல்லா வல்லமையும் ஆண்டவன் அவர்களுக்கு தரணும் அப்படின்னு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த பிறந்த நாள் மட்டுமல்ல, இன்னும் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பல நூற்றாண்டுகளை அவருடைய இனிமையான பயணமும் இந்த இளமையோடு வளமையோடு அவர் பயணம் செய்ய வேண்டும் என்று மனதார அவரை வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம். லேட்டாக வந்தால்.